செய்கிறான்? குடமுழுக்கு காணுகின்றான். அதனை காணுகின்ற மிகப்பெரிய புண்ணியத்தை யார் பெறுகிறீர்கள்? நீங்கள் எல்லாம் பெறுகிறீர்கள். இன்னும் சிறிது நேரத்திற்கெல்லாம் எப்பொழுது நடைபெறுமோ எப்பொழுது நடைபெறுமோ என்று அவலத்தோடு உள்ளத்தோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு என்ன சிறிது காலத்திற்கெல்லாம் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. சிவாச்சாரிய பெருமக்கள் தன்னுடைய வழிபாட்டு முறைகளை எல்லாம் மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். நடமாடும் பல்கலைக்கழகமாக சைவ பல்கலைக்கழகமாக இருக்கின்ற எங்களுடைய குருநாத குருமகா சன்னிதானம் அவர்கள் எழுந்தருளி இன்றைக்கு மிக அருள்பாலிக்கிறார்கள். திருவருளும் குருவருளும் ஒரு சேர பெற்ற இந்த நல்ல நாளில் புண்ணியம் பெற்றவர்களாக இருக்கிற நீங்கள் குடமுழுக்கினை கண்டு கழிக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய அன்பு சகோதரர் தர்மையாதின புலவர் பரத்தை மூர்த்தி அவர்கள் இப்பொழுது வேதபகவனை செய்வார்கள்.
வந்திருக்கிற பக்த கோடிகள் அத்தனை பேருக்கும் இந்த கும்பாபிஷேகத்தின் சார்பாக அனைவரையும் வருக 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 என முதற்கண் வரவேற்கின்றோம். இந்த அருமையான கும்பாபிஷேகத்தில் ஏழு யாகம் முடிந்து எட்டாவது யாகம் இங்கே நிறைவேறி இப்பொழுது இந்த கும்பங்கள் எல்லாம் அந்தந்த கோபுரத்தில் சென்று செல்ல இருக்கிறது. அந்த கும்பங்களை எல்லாம் சிவாச்சாரியர்கள் தன்னுடைய சிரத்திலே தாங்கிக் கொண்டு முறையில் எங்கள் குருமகா சன்னிதானம் அவர்களும் சூரியநாத சன்னிதானம் அவர்களும் சுராம் அவர்களும் முன்னிருந்து அந்த கும்ப கும்பம் தாங்கிய சிவாச்சாரியார்களுக்கு முன்னாலே பயன்படுத்தி அந்த கும்பங்கள் எல்லாம் இப்பொழுது ஆங்காங்கே இருக்கிற அந்த திருக்கோபுரத்தின் மேலே இருக்கிற அந்த கும்பத்தின் மேலே செல்வார்கள். சிறிது நேரத்தில் அவர்களெல்லாம் அந்த கும்பத்தின் அருகே சென்ற பிறகு அந்த கும்பத்திலே இருக்கிற புனித நீரை அந்த கலசத்தின் மீது அபிஷேகம் செய்ய இருக்கிறார்கள். அந்த அபிஷேகத்தை பார்ப்பதற்காகத்தான் இங்க இருக்கிற கூடியிருக்கிற மக்கள் அத்தனை பேரும் நம்முடைய கண்கள் எல்லாம் பூத்து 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 அந்த கும்பத்தையே நோக்கி நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். பெருமக்களே, இந்த இந்த கும்பாபிஷேகம் ஒரு முறை பார்ப்பதிலே ஏற்படுகிற புண்ணியம் என்றால் இந்த கும்பாபிஷேகத்தில் கும்பத்தின் மீது ஏறி கலசத்தின் மீது அந்த மகா அபிஷேகத்தை பண்ணுகிற அந்த அற்புதமான காட்சியை நாம் கண்டோம் என்றால் இந்த திருத்தலத்திற்கு இன்னொரு பனிரெண்டு முறை பனிரெண்டு ஆண்டுகள் தினம் திருக்கோயிலுக்கு வந்து வழிபட்டால் என்ன புண்ணியமோ அந்த புண்ணியம் இன்றைய தினம் இந்த அபிஷேகத்தை கண்டுகளிக்கிற போது நமக்கு உண்டாகும் என்பதனாலே பெருமக்கள் எல்லாம் இப்பொழுது அந்த கலசம் புறப்பட தயாராக இருக்கிறது. சிவாச்சாரியர்களெல்லாம் தன்னுடைய சிரசிலே தாங்கி அந்த கும்பத்தை முன்னே இருக்கிறது.
இதம் கற்பூரையாஞ்சன ஜோதிஹி. பெருமக்களே, எங்கள் சன்னிதானங்கள் முன்னிலையில் சிவாச்சாரியார்கள் அந்த கும்பத்தை எல்லாம் தன்னுடைய சிரசிலே ஏற்று இப்பொழுது அந்த திரு கோபுரத்தை நோக்கி இங்கே செல்ல இருக்கிறார்கள். அப்பொழுது வாத்தியங்கள் முழங்க நாமெல்லாம் சிவாய நம சிவாய நம என்று அந்த சிவமந்திரத்தை சொல்ல அந்த கும்பங்கள் கோபுரத்தை நோக்கி செல்ல போகிறது. இன்னும் ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களில் அந்த கோபுரத்தை சென்று அடையும் கும்பங்கள் எல்லாம் அப்பொழுது கும்பத்திலே இருக்கிற அந்த புனித நீரை, அந்த புனித நீர் என்பது இங்கே தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கிற அத்துணை நதிகளிலிருந்தும் இங்கே நீரை கொண்டு வந்து புனிதமான அந்த நீரை அந்த கும்பத்தின் மீது அபிஷேகம் செய்ய இருக்கிறார்கள். அந்த அபிஷேகத்தை பார்ப்பதற்காகத்தான் இங்கே நாலு பக்கமும் திருக்குளத்தின் வடக்கே வடக்கிலேயும் தெற்கிலேயும் வடக்கிலேயும் மேற்கிலேயும் மக்கள் திரண்டு கண்டு கொண்டிருக்கிறார்கள். பெருமக்களே, இந்த கோயிலுடைய சிறப்பு என்னவென்றால், நாங்கள் இங்கிருந்து அந்த நேர்முகை வர்ணனையை பார்க்கிற போது இங்கிருந்து அத்தனை கோபுரமும் எங்களுக்கு நன்றாக தெரிகிறது. ஆகவே நீங்கள் ஒரு இடத்தில் இருந்து அத்தனை கோபுரங்களின் கும்பாபிஷேகத்தை நீங்கள் கண்டுகளிக்கிற ஒரு பெரிய வாய்ப்பு இந்த இந்த தளத்தில் தான் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. இப்போது இன்னும் சிறிது நேரத்தில் சிவாச்சாரியார்கள் இப்பொழுது தன்னுடைய சிரசிலே அந்த கும்பங்களை எல்லாம் தாங்குகிறார்கள். தாங்கி மெல்ல நடந்து எங்கள் சன்னிதானங்கள் எல்லாம் முன்னையில் முன்னிலிருந்து வழிநடத்த இப்ப அந்த கும்பங்கள் அந்த அந்த கோபுரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, செல்ல இருக்கிறது. அந்த கோபுரத்தின் மேல் சென்றவுடன் சிவாச்சாரியார்கள் அறிவித்தபடி அந்த கும்பத்தின் மீது கோபுரத்தின் மீது எத்தனை கலசங்கள் இருக்கிறதோ அத்தனை சிவாச்சாரியார்கள் தான் மேலே இருப்பார்கள். காரணம், இந்த திருக்கோயிலினுடைய அமைப்பு ஓரிடத்திலிருந்து பார்த்தால் அத்தனை கோபுரத்தினுடைய கலசங்களையும் பார்க்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இந்த திருத்தலத்துக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே பெருமக்களே, நீங்கள் எல்லாம் இந்த கும்பங்கள் கோபுரத்தை நோக்கி சென்றவுடன் நாங்கள் இங்கே அறிவிப்போம். அந்த கும்பத்திலே அபிஷேகம் பண்ணுகிற போது அறிவிப்போம். அப்போது அபிஷேகம் பண்ணுகிற போது நீங்கள் எல்லாம் அற்புதமான முறையில் நீங்கள் உங்கள் வாயார சிவாய நம சிவாய நமச்சிவாய நமச்சிவாய என்று வாயார அந்த மந்திரத்தை சொல்லி அந்த கும்பாபிஷேக காட்சியை நீங்கள் கண்டால் என்ன பலன் என்றால், இந்த தலத்துக்குரிய பலன் உங்களுக்கு வாழ்நாள் தம்பதியர்களுடைய மகிழ்ச்சி உண்டாகும். ஆகவே இப்போது கும்பங்கள் இந்த சிவாச்சாரியார்களுடைய சிரசின் மீது வைக்கப்படுகிறது, சிரசின் மீது வைக்கப்படுகிறது. சிவாச்சாரியார்கள் அந்த கும்பத்தை தாங்கிக் கொண்டு மெல்ல நடந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கும்பத்துக்கு போய் கோபுரத்துக்கு போய் செல்வதற்கு இன்னும் ஒரு இருபது நிமிடங்களாகும். இருபது நிமிடங்களுக்கு
அந்தந்த கும்பத்தில் அந்தந்த அந்தந்த கோபுரத்தில்
சிவாச்சாரியார்கள் கோபுரத்தை நோக்கி செல்வார்கள். நாங்கள் அபிஷேகம் ஆகிற போது, கலசங்களுக்கு அபிஷேகம் ஆகிற போது நாங்கள் இங்கிருந்து அறிவிக்கிறோம். அறிவிக்கிற போது இங்கெல்லாம் உங்கள் கண்கள் அருமையான புண்ணியம் செய்த கண்களோடு அந்த கோபுரத்தை நோக்கி அந்த அபிஷேகத்தை இப்போது அனைத்து சிவாச்சாரியார்களும் எட்டு நாள் யாகசாலை அந்த கும்பகத்தை கும்பத்தை எல்லாம் தாங்கிக் கொண்டு புறப்படுகிறார்கள். நீங்கள் இங்கிருந்து பார்க்கிற காட்சி அருமையான காட்சியாக இருக்கிறது. சிவாச்சாரியாரின் சிரத்தில் அந்த இருக்கிறது. அற்புதமான காட்சியாக இருக்கிறது. காட்சியாக மக்களுடைய கோபுரத்தின் உச்சிக்கு சென்று அந்த கலசம் பக்கத்திலே அந்த கும்பங்களை எல்லாம் வைத்திருப்பார்கள். வைத்து அதற்குரிய சடங்குகளை தீபாராதனை எல்லாம் செய்து இப்பொழுது இன்னும் ஒரு இருபது நிமிடத்தில் அந்த கும்பங்களுக்கு கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறது. அதையெல்லாம் பார்க்க வேண்டும். அருமையான காட்சி. பெருமக்களே, நீங்கள் எல்லாம் மிகவும் புண்ணியம் செய்தவர்கள். இந்த இந்த பகுதியிலே எப்போது மக்கள் இருந்தாலும் இங்கே வந்திருந்து இந்த கும்பாபிஷேகத்தை பார்க்கிற காட்சி அபிஷேகத்தை சிவாச்சாரியார்கள் செய்தார்கள். சிவாச்சாரியார் அறிவித்தபடி மகா அபிஷேகம் நடக்கிற போது யாரும் மறக்காத அளவுக்கு அங்கே இருக்கு அந்த பின்னாலே கும்பங்களுக்கு பின்னாலே வேத விநாயகர்கள் வேகமாக ஓடிக்கொண்டு போகிறார்கள். ஓடுவான தேவார திருவாசகங்களை ஓடிக்கொண்டு போகிறார்கள். அதற்கு முன்னாலே தும்பிக்கு துளசியை ஏற்றுக்கொண்டு சிவாச்சாரியார்கள் மெல்ல நடந்து போகிறார்கள். அதற்கு முன்னாலே இருக்கிற வனாந்தரி தேவர்கள் மெல்ல சென்று போகிறார். வனாந்தரியாளர்கள் பெரும்பெரும் செல்லுகிறார்கள். இந்த அற்புதமான அருமையான காட்சியை இங்கிருந்து நாங்கள் பார்ப்பதற்கு என்ன புண்ணியம் செய்தோமோ அவ்வளவு புண்ணியம். உலகத்திலே கும்பாபிஷேகம் என்பது ஒரு கோயிலுக்கு, ஒரு திருக்கோயிலுக்கு பதினைந்து ஆண்டுக்கு ஒரு முறை செய்யப்படுகிற கும்பாபிஷேகம். கும்பாபிஷேகம் வேற ஒன்றும் இல்லை. அங்கே இருக்கிற சிலாவிக்கிரகமாக இருக்கிற அந்த பெருமானை மந்திரங்களை எல்லாம் ஓதி மந்திர சுரூபமாக ஆக்கி அந்த மந்திரத்தால் நம்மையெல்லாம் அருளாட்சி செய்கிற அற்புதமான அந்த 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 வைபவம் தான் கும்பாபிஷேகம் என்பது. கும்பாபிஷேகம் என்பது அங்கே இருக்கிற சுவாமி இருந்து மந்திர சுரூபமாக ஆக்கி வணங்குகிறவர்களுக்கெல்லாம் அருளால் பாலிக்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை தொடக்கமாகத்தான் இந்த கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போது கும்பங்களை ஏற்றிய அந்த சிவாச்சாரியர்கள் எங்கள் சன்னிதானங்களுக்கு முன்னே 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 வைத்து அற்புதமான முறையில் எனக்கோடு சென்று கொண்டிருக்கிறது. அற்புதமாக அந்த கும்பங்கள் செல்லுகிற இடங்களெல்லாம் ஜனங்கள் அவர்களை அவர்கள் செல்வதற்கு.